டேய், இந்த கடல் மத்தியில நாராயணா நாராயணா என்று வினைகாரம் கேட்டது.
ஏய், கேட்டது இல்ல.
நாராயணனா அவன் வீடு புகுந்து ஆறாயிரம்.
உண்மைதான்.
உள்ள
மண்ணும் விண்ணும் அளந்தவனேயே நாராயணா. பக்தர்கள் போற்றும் பக்தாச்சலனே நாராயணா நமோ நாராயணா. பாருலாவுமே பரமதயாள நாராயண நமோ.
ஐயா,
ஓ,
இந்த நாராயணா சத்தம் எங்க கேட்குதுன்னு தெரியல.
தெரியல.
முதல் கேட்டில நான் காவல் இருக்கிறேன், யாரும் வரல,
யாராச்சும் வந்தாங்களா? இரண்டாவது கேட்ல நான் காவல் இருக்கேன்.
யாருமே வரல.
வரல.
மூணாவது கேட்டுக்கு வந்திருக்கிறோம்.
இதை தாண்டிதான் யாரா இருந்தாலும்.
அதனால தொடர்ந்து நாடகம், பகல்லையும் கத்துறோம் நைட்லயும் கத்துறோம்.
உண்மைதான், உண்மைதான்.
அதனால மனசாட்சி கேட்கிறேன்,
என்ன பண்ண போற?
நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் காவல் இரு, அப்புறமா நீ காவல் இரு, நான் படுக்கிறேன்.
சரி படு, நான் பாத்துக்கிறேன், நீ படு. எப்ப அப்படியே படுத்துட்டு போலான்னு வந்துக்கிறியா?
படுத்துட்டு தான் பணம் வாங்கி போலான்னு வந்துக்கிறேன்.
அப்படியே படுத்துட்டு போலான்னு வந்துக்கிற.
நீ படு, நான் காவல் இருக்கிறேன்.
நீ ஃபர்ஸ்ட் படு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுற, தொடர்ந்து நாடகம், உடம்பு வேற பெருத்து போச்சு.
ராஜா,
படு, நீ படு, நான் பாத்துக்கிறேன்.
புது ரத்தம், நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வயசுல இருக்கிறேன். உன்னை நம்பித்தான் ஒப்படைச்சிட்டு போறேன்.
நீ படு, நான் பாத்து படுப்பா, பாத்துக்கிறேன்.
பத்திரமா
படு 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 படு. ஏய் ஏந்திரு.
உயிர் வந்துடுச்சியா?
எம்மா நேரம்டா தூங்குவா?
அவ்வளோ நேரமா தூங்கிட்டு இருக்கிறான்.
நாடா இப்படி தூங்குற நீ? இப்ப நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். நல்லா பத்திரமா பாத்துக்கணும், யாரும் உள்ள போவாத பாத்துக்கணும்.
படுக்க போறேன். ஒரு ஆளு கூட ஆடுறதுக்கு வரல படுக்குது, எல்லாம் படுக்க
படுக்கட்டா? பத்திரமா பாத்துக்கோ.
சாமி டே ஏந்திரா. எம்மா நேரம் தூங்குவேன்,
ஏய், அம்மா நேரமா தூங்கிட்டா?
தூக்கமே கெதியா இருக்கும். நம்மளுக்கு ஏன் மீன் குழம்பு, மீன் வம்பு, செத்த நாய்.
இல்ல கருவாட்டு குழம்பு. செத்து பண்ணாய் 10 மணி இருக்கும். சிறிது நேரம் படுக்கலாம்.
படுத்து உறங்கலாம்.
வா.
இந்தாண்ட வா.
படுக்கிறத பெரியா படுக்கணும்னா. ஐயோ கடவுளே.
நாராயணன் நாராயணன் பத்தவதாரம் எடுத்தவரே நீ நாராயணா.
பத்தவதாரம் செய்தவனியே நாராயணா.
பத்தவதாரம் செய்தவரே நீ நாராயணா. பாருலாகும் பரமதயாள நாராயண ஹரிவோம் நாராயண.
பக்தர்கள் போற்றும் பத்தாச்சலனே நாராயணா. பாருலாவும் பரமதயாளா நாராயண நாமோ நாராயண.
நாராயணன் நாராயணன். உலகம் சுற்றி வரும் நேரத்திலே கடலகண்டாசுரனை சந்திக்க வேண்டும் என்று இந்த கடலகண்டா மத்தியிலே வந்திருக்கின்றோம். ஆமா, இரண்டு பேர்கள் யாரோ அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், யார் என்று தெரியவில்லை. குரல் கொடுத்து பார்க்கலாம். அடடே, யார்தான் இது? என்ன ஓகர் செக் போஸ்டா? என்னடா செய்து கொண்டிருக்கீங்க?
ஏ
ஏண்டா உனக்கு ஊர்ல எடுத்தா அவன் காலை சொரிஞ்சா எப்படிடா உனக்கு ஊர்ல அடங்கும்?
ஏய் ஏய், மேல ஏறாத கீழே பாரு.
வேலைக்காரனியா?
ஏய் ஓ நான்
டேய் டேய் அப்பா, டேய் புள்ளாண்டா, டேய் ஐயோ.
பொம்மாள. ஏய் யார் ரியாவா? அடிங்க அம்மா பிளாஸ்டிக். நேரம் கட்ட நேரத்துல எதுக்கு எழுப்புவ? கம்முன்னு படு. பெரிய பையன் மூச்சுங்கிறத படு, அப்புறமா பார்க்கலாம்.
அடாடாடாடா.
கோமதியே.
நல்ல வேலைக்காரையா அவன். ஆமா, இவனை அழைத்தால் குரல் கொடுக்கவில்லை, நான் யார் என்று மதிக்கவில்லை. இவனை அழைத்து பார்க்கலாம். டேய் டேய் தம்பி, டேய் அப்பா.
அடங்க யாராவா? அடங்க ஒயின் ஷாப் மூடி அம்மா நேரம் ஆகுது. இன்னத்துக்கு வந்து சரக்கு வேணும்.
ஏய் கொய கொயலுக்குதுடா.
ஐயா,
என்னடா இது? இரவு நேரத்தில் இருவரும் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இவனை அழைக்கும் பாடு பெரும்பாடா இருக்கு. சரி, இருவரும் சேர்ந்து அழைக்கலாம். டேய் ஆண்டவன், ஏந்திரு ஏந்திர ஏந்திர, டேய் ஏந்திரு. காவல்ல எவ்வளவு ஜாக்கிரதைடா உங்களுக்கு. என்னடா
என்னத்துக்கு நச்சா?
ஏய்
ஏய், என்னத்துக்கு நச்சா?
எம்மா உண்டு பையன் என் மேல கை வைக்கிறேன்.
டேய், தூங்கி தானே இருந்தேன் நானு.
நான் சொப்பத்துல வைக்கிறேன்.
டேய், தூங்கி தான்டா இருந்தா.
ஏய், நான் உன்னை அடினடா.
அப்ப யாரு என்ன அடிச்சுதா?
ஏய், நான் அடினடா.
ஏய் அதிருடா.
அட உன்னை யாரு அடிச்சுதா?
ஏய், நான் அடினு சொல்றேன்.
என்ன அவன் என்ன கேக்குறான்? நானு அதிருறா அதிருறான்ற. டேய் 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 டேய்
வாடா டேய்.
டேய்
வெந்தா மலைக்குகடே என்ன தேவையா பவனு. வெந்தா மலைக்குகடே என்ன தேவையா பவனு. அட வெந்தா மலைக்குகடே என்ன தேவையா பவனு.
வெந்தாமரை குகனே என்றாதேவரடியர் மோனே.
வெந்தா மலைக்குகடே என்ன தேவையா பவனு.
ஏண்டா அவன் என்ன கேக்குறான்? நீ
ஏய், சுத்து மூடு. வா என்னண்டு ரவுடி கபால் வெயில எடுத்துருவாங்க. வா
ஏண்டா கொஞ்சம் கூட மரியாதை என்பதே கிடையாதா?
வாக்கால என்ன வாடா போடாங்க.
டேய் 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 டேய்
மூக்குல பூரா விட்டுடுவேன். என்ன கைய நாராயிரமா உங்க அம்மால பேராயிரமா?
நாராயணா, அபச்சாரம் அபச்சாரம்.
செய்யறாங்க பாரு பின்னாடி விபச்சாரம்.
டேய்
ஏய், என்ன போட்டிக்கார கண்ணு காட்டுறேன்.
நாராயணம் வாடாங்க. டேய்
கையை காட்டுறேன். ரவுடி கபால் ஆளை பார்த்தா ஒரு வாட்டமா கையை வச்சு பேசுறேன்.
டேய், நான் யாருக்கு தெரியுதா உங்க கண்களுக்கு?
நல்லா தெரியுமே.
தெரியுதா? யாரு நானு?
தெரியுமாடா இவரு
யாரா நானு?
இவரு தெரியாதா?
யாரு?
அட என்ன
இந்த உலகத்துல நான் தெரியாத ஆளே இருக்க முடியாதுடா.
என்ன உன்ன தெரியாத ஆளு யாரு?
எனக்கு
நாராயணா நாராயணா.
ஐயோ, என்ன
ஐயா யாரு தெரிஞ்சாரா?
யாரு?
யார் உனக்கு தெரிஞ்சிச்சு? எனக்கு சத்தியமா தெரியலடா யாருன்னு.
ஐயா தெரியல. நெத்தியில திருநாம பட்டை, கழுத்துல ருத்ராட்ச பட்டை,
பட்டை
பேஷ்
பட்டை
உன் கரத்துல ஒரு கட்டை,
கத்து.
கட்டை.
நீ கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஏண்டா என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை தெரிவித்து விட்டாயே, நான் யாரென்று தெரியாத உனக்கு?
யாரானே
ஆனா கோத்தால திருவண்ணாமலை கோபுர முட்டன்.
திருவண்ணாமலை கோபுரம் எப்படா வந்து முட்டுறது?
ஏண்டா?
நம்ம வெண்குன்ற மலை, வந்தவாசி மலை இல்ல, தவளகிரீஸ்வரர் மலை இருக்குது பாரு.
ஆமா.
விட்ட பக்கத்துல முட்டி நடக்கும்.
ஆனா கோத்தால சாரப்பாம்பு விளைக்க என்ன?
எங்க அம்மா தாங்க மாட்டாங்க. எதனா தண்ணி பாம்பு விடு.
டேய், நான் வந்திருப்பது யார் என்று உன் கண்களுக்கு தெரியவில்லையா?
அக்க யாருன்னு தெரியல.
நான் யார் தெரியுமோ? நான் தான் திருலோக சஞ்சாரி.
வையாபுரி ஆச்சாரிக்குன்னா ஓணும்.
சித்தப்பா சித்தப்பாடா.
உன்னோட அப்படியே செத்தப்பாவா போடுவேன்.
டேய், நான் தான் சக்தி லோகத்தை ஆண்டு வரும் பிரம்ம தேவன்.
யாரா நீ? இந்த வள வள கொல கொலலாம் பேசக்கூடாது.
படைக்கும் படைக்கும் தொழில். சரி,
யாருன்னா டக்குன்னு பதில் சொல்லணும்.
நான் தான் நாரத மகா முனிவன்.
நாதர் முனிவரா?
ஆமா, வரும்போது
நான்
நாரத மகா முனிவன்.
கூட கால
நீ தூக்க.
இல்ல, எதையும் நாரலடா.
நாங்க என்ன மச்சான் நான் நாட்டு நீங்கிறா.
என்ன நாரத மகா முனிவன் என்றால்
ஓ,
ஆதார் கார்டு கூட.
ஆதார்
ரேஷன் கார்டு கொடு.
என்கிட்ட ஏதுற அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது.
ஏன்பா எல்லாரையா பாதி டோல்கேட்ல சொல்லிட்டு வரா? ஏய் ஏய், பின்னாடி எதுக்கு போவாங்க? வா.
தொட்டு பேசக்கூடாது. அட அபிஸ்தி ரெண்டா.
நான் அபுஸ்து இந்த படுத்துக்கிற தம்பி +2 மாலை உனக்கு வரப்போது 8.
நாராயணா நாராயணா டேய்
ஏய்
ஏய், அதெல்லாம் ஒரு அந்த மம்மு நல்லா இருக்குதுடா இவருக்கு. உண்மையாவே.
ஏய், 4 பிளேடு ஆகுதாடா.
நாராயணா, நான் ஏன்டா என் பிராணத்தை வாங்குறீங்க? சும்மா இரு. உலக சுற்றி வரக்கூடிய நாரத மகா முனிவன் எதற்காக வந்திருக்கின்றேன்?
டேய், சாலமோன் பாப்பையா மாதிரிலாம் பேசக்கூடாது. போடாலும் கொடுத்துருவோம். நாரத மகா முனிவனா தெரியல, ஆதார் கார்டு வச்சில்ல, லைசன்ஸு
இல்ல, அனைத்து கிடையாது, எதுவுமே கிடையாதுடா.
ஓட்டு ஐடி.
ஏரி வேலை அட்டை
ஏண்டா இதெல்லாம் நான் வைத்திருப்பேன்?
வச்சுக்கிறியாடா பொட்ட?
நாராயணா நாராயணா.
சரி விடுங்க, ஏன் உன்னை டென்ஷன் படுத்தணும்? உம்மா பேர் என்ன?
என் தாய் கலைவாணி சரஸ்வதி.
உம்மா மட்டும்தானா கலக்குறா?
ஆமா.
போய் பாரு, பின்னாடி ஊத்தி கலக்கிங்கிறது.
ஏண்டா என் தாயானவள் கலைவாணி சரஸ்வதி என்னால் அனைத்து ஒன்றுதான். உன் நாக்கிலே குடியிருப்பவளா? ஆமா.
நாங்கள் பேசுவதற்கு,
என் தாயில் என்றால் நீங்க பேசவே முடியாது.
நாங்கள் பாடுவதற்கு.
என் தாயில் என்றால் பாடவே முடியாது.
அப்ப உங்க அம்மா எங்க இருக்கிறா?
நாக்கிலே குடி கொண்டிருக்கின்றார்.
உம்மா நாக்குல,
ஆமாண்டா, நாக்கில குடி கொண்டிருக்கார்.
உம்மா நாக்குல உக்காந்து
ஆமாண்டா, இதுல என்ன சந்தேகம்?
இப்படித்தாண்டா ஊரை ஏமாத்துறீங்க நீங்க. உங்க அம்மா நாக்குல உக்காந்துங்கிறால, ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்குலயே
நாராயணா நாராயணா. ஏய், என் தாய் கலைவாணி நாக்கிலே குடி கொண்டிருப்பாரா என்ன தெரியுமா? சரஸ்வதிடா.
அப்பா எந்த கம்பெனில வேலை செய்யறாரு?
என் தந்தை
நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா, இல்ல சாம்சங்ல சாமான் போடுறாரா?
அடே என்ன, என் தந்தை யார் தெரியுமா?
யாரு?
படைக்கும் கர்த்தனடா, படைக்கும் கர்த்தன் பிரம்மதேவா. அதாவது இந்த பாமர் மக்களை படைத்தது என் தந்தை தான். உன்னை படைத்தது என் தந்தை தான். இவனை படைத்தது என் தந்தை தான்.
ஊர்றா.
ஒப்பா உயிரினங்களை படைக்கிறார்.
ஆமா ஆமாண்டா,
இந்த கூத்து பாக்குறாங்களே இந்த ஜனத்தெல்லாம்
அனைவரும் படைத்தது என் தந்தை தான்.
உம்மஞ்சமா
ஆமாண்டா,
ஒப்பாவா படிச்சாரு?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
பையன் நல்லா நெட்டி முட்டி பாத்துக்கிறான். நம்ம பெட்டிக்காரன் மெட்டக்காரன்
அவனை படைத்தது என் தந்தை தான். எங்க அப்பா. என்னடா என்னடா என்னடா?
கோவம் சொல்றான் அவன.
அவனை படைத்தது என் அப்பன் தான்.
இந்த நட்டாது ஒரு புள்ளிய
இவனை படைத்தது என் தந்தை தான். நாராயணா,
என்ன படிச்சது யாரு?
என் தந்தை, எங்க அப்பாடா.
உங்க அப்பா. உங்க அப்பா என்ன படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு?
எதிர் வீட்டு மேல வெங்காயம் வெட்டிருந்தாரு.
என்ன என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலா இருக்கா?
வாயாங்க.
யோவா ஒரு மகான்டா, மகமுனிவன், மரியாதை கொடுக்க வேண்டும்.
இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல உன்னை பார்த்ததே கிடையாது.
இதுவரை பார்த்ததே கிடையாது.
நீ வந்த நோக்கம்
ஒரு கால் உனக்கு வீக்கண்டா வீக்கம். வாய மூடு.
ஒரு காலத்தான வீங்கி போய்க்குது.
ரெண்டு காலம் தான்.
சரி, அது போகத்தை விடு. ஏண்டா நான் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
எதற்காக?
உன் தலைவர் இருக்கின்றானே கடற்கண்டாசூரன்.
இல்லைங்க, எங்க ஊர் தலைவர் அவர் கிடையாது.
தலைவரா?
வாசுதேவன், கோயில் ஊர் தலைவர் வாசுதேவன்.
அப்படி இல்லடா.
அவன் பொண்டாட்டி.
நாராயணா, என்னடா
வேற எந்த தலைவர்?
திருப்பார் கடலிலே மத்தியிலே கோட்டை அமைத்து வாழ்ந்து கொண்டு வருகின்றானே.
ஓ, எங்க சாமானா?
உன் சாமானா?
எஜமான் எஜமான் கலக்கண்டாசூரன்.
எஜமா எஜமா கடற்கண்டாசூரன். அவனை நான் பார்க்க வேண்டும், நான் பார்க்க வேண்டும்.
சரி, இதுவரையிலும் முப்பேற்பட்ட உருவத்தை பார்த்தது கிடையாது.
நான் வந்துக்கிறேன்னு சொல்றேன்.
புது உருவமாக தெரிகிறது.
ம்,
நாராயணா என்று வீணைகானம் கொடுத்தது ஓ, நீதானா?
நானே தான். ஆமா ஆமா.
ஆகட்டும் ஐயா. ஒரு ஓரம் மயிறு.
டேய், ஓரமா இல்லைங்க.
ஓர மயிரா, ஓர மயிரா, கிருதா மயிரா.